ஃப்ரெண்ட்ஸ், நாம் புழுங்கல் அரிசி சாதம் வைத்து செய்யும் தக்காளி பிரியாணி அருமையாக ரெடியாகிவிட்டது. தக்காளி பிரியாணி செய்வதற்கு தக்காளி பிரியாணிக்கு 3 தக்காளி பழம், பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். கடாயில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி அதனுடன் 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிவிடலாம். எண்ணெய் நெய் காயவும் பிரியாணி இலை, ஏலக்காய் சேர்த்து விடலாம். பட்டை, அன்னாச்சி பூ, சோம்பு, முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். நன்றாக பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். இந்த அளவு சிவந்து வரவும் நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் சேர்க்கவும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கி இதனுடன் தக்காளியை சேர்த்து விடலாம். நம் தக்காளி வெங்காயத்துடன் 1 நிமிடம் வதங்கவும் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி போட்டு மிதமான தீயில் ஒரு 2 நிமிடம் வதக்க வேண்டும். நாம் ஒரு தட்டு போட்டு மூடிவிடலாம். 2 நிமிடம் வேகவும் நாம் சாதத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நன்றாக வதங்கி வந்துவிட்டது. இப்பொழுது நாம் மல்லி இலை சேர்த்து வேக வைத்த புழுங்கல் அரிசி சாதத்தை சேர்த்து விடலாம். நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த அளவு சாதம் சரியாக வரும். நாம் சாதத்தை சேர்த்து மெதுவாக கிளற வேண்டும். நாம் புழுங்கல் அரிசி சாதத்தில் செய்தாலும் தக்காளி பிரியாணி அருமையாகவே இருக்கும். இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட நாம் மிக விரைவாக செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் புழுங்கல் அரிசி சாதம் வைத்து செய்யும் தக்காளி பிரியாணி அருமையாக ரெடியாகிவிட்டது. இது நாம் சாதம் வடித்தோம் என்றால் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். இந்த டேஸ்டியான தக்காளி பிரியாணியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.